அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். வேதியியலின் அடிப்படை கருத்துக்கள் மற்றும் வேதி கணக்கீடுகள் இந்த பாடத்திலிருந்து பயிற்சி வினாக்கள்ல வினா எண் நாற்பத்தி அஞ்சுல ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன். இப்போ நீங்க பார்க்குற இந்த ஈக்குவேஷன், இந்த ஈக்குவேஷனை அயனி எலக்ட்ரான் முறை மூலமா சமன் செய்யணும். அயனி எலக்ட்ரான் முறை மூலமா ஒரு வேதி சமன்பாட்டை எப்படி சமன் செய்யறது? இந்த சமன்பாட்டில் இருக்கிற வினை பார்த்தீங்கன்னா ஆக்சிஜனேற்ற ஒடுக்க வினை. யாரோ ஒரு சேர்மம் ஆக்சிஜனேற்றம் அடைஞ்சிருப்பாரு, யாரோ ஒரு சேர்மம் ஆக்சிஜன் ஒடுக்கம் அடைஞ்சிருப்பாரு. அப்போ இந்த ஒரு வினையில இரண்டு வினை நடந்திருக்கு. என்னென்ன வினை? ஆக்சிஜனேற்ற வினை, ஆக்சிஜன் ஒடுக்க வினை. இப்ப யாரு ஆக்சிஜனேற்றம் அடைஞ்சிருக்கா, யாரு ஆக்சிஜனே ஆக்சிஜன் ஒடுக்கம் அடைஞ்சிருக்கா அப்படிங்கிறத நம்மளால கண்டுபிடிக்க முடியுமா? கண்டிப்பா கண்டுபிடிக்க முடியும். இதுல இருக்கிற அணுக்களோட ஆக்சிஜனேற்ற எண்ணை கண்டுபிடிச்சிட்டோம்னா யாரு ஆக்சிஜனேற்றம் அடைஞ்சிருக்கா, யாரு ஆக்சிஜன் ஒடுக்கம் அடைஞ்சிருக்கான்னு கண்டுபிடிச்சிடலாம். எதுக்கு அதை கண்டுபிடிக்கணும்னா அவங்க மட்டும்தான் நமக்கு வேணும். இங்க ரெண்டு அரை வினைகளை எழுத போறோம். ஒரு வினை இருக்குல்ல, இதை ரெண்டு பாதி பாதி வினையா பிரிச்சு எழுத போறோம். அப்போ அப்படி பிரிச்சு எழுதணும்னா யாரை எழுதணும் அப்படிங்கிறது தெரியணும். அதுக்கு நமக்கு ஆக்சிஜனேற்ற எண் தெரிஞ்சா, யாருக்கு ஆக்சிஜனேற்ற எண் மாறுதுன்னு தெரிஞ்சா ஈஸியா இருக்கும். ஸோ முதல்ல இங்க இருக்கிறவங்களுக்கு ஆக்சிஜனேற்ற எண்ணை எழுதிடுறேன். கேக்கு ப்ளஸ் ஒன், எம்என்னுக்கு ப்ளஸ் செவன், ஓக்கு மைனஸ் டூ, எஸ்எனுக்கு இங்கே சிஎல் இருக்கு, ஒரு சிஎல்லுக்கு ஒரு மைனஸ் ஒன், ரெண்டு சிஎல் இருக்கிறதுனால இதுக்கு ஆப்போசிட் ப்ளஸ் டூ, ஹெச்சுக்கு ப்ளஸ் ஒன், சிஎல்லுக்கு மைனஸ் ஒன், இங்கே ஒரு சிஎல்லுக்கு மைனஸ் ஒன், ரெண்டு சிஎல் இருக்கு மைனஸ் டூ, அப்போ இதுக்கு ப்ளஸ் டூ. இங்கே ஒரு சிஎலுக்கு மைனஸ் ஒன், எஸ்என் இருக்கு, நாலு சிஎலுக்கு மைனஸ் ஃபோர், அப்போ இதுக்கு ப்ளஸ் ஃபோர். ஏன்னா எப்போவுமே யார் ஆப்போசிட்ல இருக்கிறாங்களோ அவங்களுக்கு இதுக்கு சமமான ஆப்போசிட் சைன் இருக்கிற ஆக்சிஜனேற்ற எண் தான் வரும். ஓக்கு மைனஸ் டூ, ஹெச்சுக்கு ப்ளஸ் ஒன், சிஎல்லுக்கு மைனஸ் ஒன், கேக்கு ப்ளஸ் ஒன். எல்லாத்தையும் வேகமாக எழுதிட்டோம். ஏன்? ஏற்கனவே நம்ம ஆறு ஈக்குவேஷன்ஸ்க்கு இந்த மாதிரி ஆக்சிஜனேற்ற எண்களை எழுதி பழக்கமாயிட்டதுனால கொஞ்சம் வேகமாக நம்மளால எழுத முடியுது.
நீங்கள் நினைக்கலாம், எல்லா அணுவுக்குமே நீங்கள் ஆக்சிஜனேற்ற எண் எழுதுறீங்களே, அப்போ இது ஆக்சிஜனேற்ற எண் முறையாக ஆகிடாதா? நம்ம இந்த இடத்துல ஏன் ஆக்சிஜனேற்ற எண்ணை எழுதுறோம்னா, கண்டுபிடிக்கிறோம்னா, யார் ஆக்சிஜனேற்றம் அடைகிறா, யார் ஆக்சிஜன் ஒடுக்கம் அடைகிறா அப்படிங்கிறது தெரியணும். ஏன்னா ரெண்டு அரை வினைகளை தனித்தனியாக எழுத போகிறோம். அப்போ நமக்கு ஆக்சிஜனேற்றம் அடைஞ்சவங்களும் ஆக்சிஜன் ஒடுக்கம் அடைஞ்சவங்களும் தெரியணும். இப்போ இங்கே எம்என் ப்ளஸ் செவன் இருக்கு, இது இங்கே எம்என் ப்ளஸ் டூவாக மாறிடுச்சு, கரெக்டா? ஸோ இவரு மாறுறாரு. அடுத்தது இங்கே எஸ்என் ப்ளஸ் டூ இருக்குது, இங்கே எஸ்என் ப்ளஸ் ஃபோர் இருக்குது, கரெக்டா? வேற யாரோ யாருடைய ஆக்சிஜனேற்ற எண்ணாவது மாறி இருக்கா? இல்லை. ஸோ மற்ற யாருமே நமக்கு தேவை கிடையாது. அப்போது இவரு இவரு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு செட்டு. ஏன்னா இதில் எம்என் இருக்கு, இதில் எம்என் இருக்கு. அடுத்தது இது இது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு செட்டு. புரியுதா? ரெண்டு அரைவினைகளுக்கான சேர்மங்களை நம்ம எடுத்துட்டோம். அதை நான் இப்போ எழுதுறேன் பாருங்க. இவரும் இவரும் ஒரு செட்டு. அப்போது கேஎம்என்ஓ ஃபோர் அவங்கள மட்டும்தான் போடணும், மீதி பேர் எல்லாரையும் விட்டுடலாம். எம்என்சிஎல் டூ, கரெக்டா? இது ஒரு அரைவினை. இன்னொரு செட் யார் பார்த்தோம்? இவங்க ரெண்டு பேரும் மாறுறாங்க. So S N C L two gives S N C L four, சரியா? ரெண்டு அரைவினைகளை எடுத்துட்டோம், தனித்தனியாக எழுதிட்டோம். ஆனால் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இங்கே என்ன பண்ணணும்னா, இவங்க நடுநிலை சேர்மமாக இருக்கிறாங்க, அந்த மாதிரி எழுதாம அயனி நிலையில் இவங்களை எழுதணும். எப்படி எழுதுறது அப்பனா உங்களுக்கு இது எப்படி அயனியாக்கம் அடையும், இது எப்படி அயனியாக்கம் அடையும், இது எப்படி அயனியாக்கம் அடையும், இது எப்படி அயனியாக்கம் அடையும்னு தனித்தனியாக தெரிஞ்சிருக்கணும். அதை நம்ம தெரிஞ்சுக்க ஒரு சிம்பிள் ரஃப் ஒர்க் பண்ணலாம். இங்கே கேஎம்என்ஓ ஃபோர் இருக்கு, சரியா? இப்போ இது அயனியாக்கம் அடைய போகுது அப்படின்னா என்ன அர்த்தம்? அயனியா பிரிய போகுது, சரியா? அது மாதிரி யார் அயனி வருவா அப்படின்னு எப்படி எழுதுறது அப்படின்னா, இங்கே ஒரு கோடு போடுங்க. அப்போ இவங்க ரெண்டாக பிரிய போகிறாங்க. நான் சொல்லியிருக்கேன் எப்போவுமே முதல் பார்ட்டு ப்ளஸ்ஸு, ரெண்டாவது part minus. So K plus அயனியாக தனியாக பிரியுது, எம்என்ஓ ஃபோர் மைனஸ் பிரிச்சிட்டோமா? இப்போ என்ன செக் பண்ணணும்னா நம்ம போட்டிருக்க சார்ஜ் கரெக்டானு செக் பண்ணணும். இப்போ பொட்டாசியம்க்கு நம்ம ப்ளஸ் ஒன்று தான் போட்டோம், கரெக்டா? ஸோ பொட்டாசியம்க்கு ப்ளஸ் ஒன்று தான் வரணும். ஸோ இது கரெக்டு தான். அப்போ இதுக்கு ப்ளஸ் ஒன்றுனா கண்டிப்பாக இதுக்கு அது எவ்வளவோ அதே தான், ஆனால் ஆப்போசிட் சிம்பிள். அப்போ இது ப்ளஸ் ஒன்றுனா இது மைனஸ் ஒன்று.
மைனஸ் போட்டுரும் ஆப்போசிட். ஸோ இது கரெக்ட், ரைட்டா? இப்போ இதில் பாருங்க, கேவோட கேவோட ஆக்சிஜனேற்ற எண் மாறலை, கரெக்டா? அதனால நமக்கு இது தேவை கிடையாது. யாரோட ஆக்சிஜனேற்ற எண் மாறுதோ அவங்களோட அயனிகள் மட்டும்தான் நமக்கு முக்கியம். ஸோ அவங்கள மட்டும்தான் நம்ம எழுத போகிறோம். அப்போது இது ரெண்டுத்தை மட்டும்தான் இங்கே எழுத போகிறேன். சாரி, இந்த ரெண்டுத்துல இதுக்கு பதிலாக எம்என்ஓ ஃபோர் மைனஸ்னு எழுதுறேன். பாருங்க, கேஎம்என்ஓ ஃபோருக்கு பதிலாக என்ன எழுத போகிறேன்? எம்என்ஓ ஃபோர் இங்கே இருக்கு, பின்னாடி இருக்கு மைனஸ் அயனி. இதுதான் என்ன ஆகுது? ஆக்சிஜன் ஒடுக்கம் அடையுது. அதனால இது எனக்கு தேவையில்லை. அயனி நிலையில் எழுதணும், இதை மட்டும் எழுதியாச்சு. அதே மாதிரி இங்கே எம்என் டூ ப்ளஸ் ஆகுது, சிஎல் எனக்கு தேவையில்லை. இப்போ எம்என்சிஎல் டூவை நீங்கள் அயனியாக்கம் பண்ணுங்க, என்ன பண்ணுவீங்க? பாதியாக பிரிக்கணும். முதல் பாதி ப்ளஸ்ஸு, ரெண்டாவது பாதி மைனஸ். இப்போ ஒரு சிஎலுக்கு ஒரு மைனஸ் தான், ரைட்டா? எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கணும், ஒரு சிஎலுக்கு ஒரு மைனஸ் தான். ஆனால் ரெண்டு சிஎல் இருக்குது, அப்போ ரெண்டு பேருக்கு ரெண்டு மைனஸ் தானே. ஸோ ரெண்டு மைனஸ் இதுக்கு. இதெல்லாம் நீங்கள் போட தேவையில்லை, இதெல்லாம் ரஃப் ஒர்க்கு. நீங்கள் அயனியாக எப்படி போடுறீங்கன்றதுக்கான ரஃப் ஒர்க். இப்போ எப்போவுமே நான் சொல்லியிருக்கேன், ரெண்டு பாதியாக பிரிக்கிறோம். ஒருத்தருக்கு என்ன சைனோ அதே அளவு தான், இன்னொருத்தருக்கு சைன் மட்டும்தான் மாறி இருக்கும். அப்போ இது டூ மைனஸ்னால் இது டூ ப்ளஸ். அப்போ இது எம்என் டூ ப்ளஸ் ஆகும், ரெண்டு சிஎல் மைனஸ் ஆகும் பிரியுது. இது நமக்கு தேவையில்லை, ஏன்னா இதோட ஆக்சிஜனேற்ற எண்ணில் மாறுபாடு எதுவுமே கிடையாது. இதுதான் மாறுது. இங்கே பார்த்தோம் plus seven plus two. So இது மட்டும்தான் தேவை. அப்போ எம்என்சிஎல் டூன்னு நம்ம இங்கே எழுதியிருக்கிறத எம்என் ப்ளஸ் டூன்னு போட்டுக்கிறோம், கரெக்டா? ஸோ இந்த அரைவினைக்கான அயனி நிலையில சமன்பாட்டை எழுதிட்டோம். இப்போ இங்கே வருவோம். அதே தான் எஸ்என்சிஎல் டூ எப்படி அயனியாக்கம் அடைஞ்சிருக்கும்? எஸ்என் ரெண்டா பிரிங்க, சிஎல்னா ஒரு மைனஸ், அப்போ இது ப்ளஸ். ஆனால் இங்கே ரெண்டு சிஎல் இருக்கிறதுனால ரெண்டு மைனஸ், அப்போ ஈக்குவல் அண்ட் ஆப்போசிட்டாக இருக்கணும். அப்போ two plus S N plus two plus ரெண்டு சிஎல் மைனஸாக பிரியுது, ரைட்டா? ஆனால் நமக்கு இதுதான் தேவை, ஏன்னா இதோட ஆக்சிஜனேற்ற எண் தான் மாற்றம் அடையுது. ஸோ இதுக்கு நான் எஸ்என் டூ ப்ளஸ்ன்னு போட்டுடுறேன், கிவ்ஸ். அப்போ இதுக்கு என்ன ஆக்சிஜனேற்ற எண் இருக்கும்? எஸ்என் ஃபோர் ப்ளஸ் இருக்கும், கரெக்டாக? இது ஒரு மைனஸ், நாலு இருக்கிறதுனால நாலு மைனஸ், அது நாலு மைனஸ்னால் இது நாலு ப்ளஸ். ஸோ இவங்களோட ஆக்சிஜனேற்ற எண் தான் மாறுது, எஸ்என் ப்ளஸ் டூலேருந்து ப்ளஸ் ஃபோர். ஸோ யாரோட ஆக்சிஜனேற்ற எண் மாற்றம் அடையுதோ அவங்கள தான் எழுதுகிறோம், ஆனால் அவங்கள அயனி நிலையில் எழுதுகிறோம், சரியா? மறுபடியும் இந்த ஈக்குவேஷனை எழுத போகிறேன். இங்கே இடம் பத்தாதுன்றதுனால திருப்பி எழுதுறேன். So M N O four minus Gives M N plus two எழுதிட்டோம் பார்த்து. இப்போ நம்ம என்ன பண்ணணும்? முதல்ல இந்த அணுக்கள் சேமாக இருக்கான்னு பார்க்கணும். அதாவது சார்ஜ் எல்லாம் விட்டுருங்க. எம்என் ஒரு எம்என் இருக்குது, இங்கேயும் ஒரு எம்என் இருக்குது, ரைட். இங்கே நாலு ஆக்சிஜன் இருக்குது, இந்த பக்கம் ஆக்சிஜனே இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணுறது? இந்த ஆக்சிஜன் எப்படி பேலன்ஸ் பண்ணுறது அப்படின்னா நீர் மூலக்கூறாக ஆட் பண்ணிக்கணும். இப்போ நாலு ஓ வரணும்னா நான் நாலு ஹெச் டூ ஓவை சேர்க்கணும். அப்போ தான் நாலு ஓ வரும். ஸோ ஓ பேலன்ஸ்டு. இப்போ ஹைட்ரஜன் புதுசாக வந்திருக்கிறாரு. இங்கே எத்தனை ஹைட்ரஜன் வந்திருக்கிறாரு? நாலு ரெண்டு எட்டு ஹைட்ரஜன் வந்திருக்கிறாரு. ஸோ இவரை எப்படி பேலன்ஸ் பண்ணுறதுன்னா எங்கே குறையுதோ அந்த பக்கம் ஹெச் ப்ளஸ்ஸாக, அதாவது அமிலம்னு அர்த்தம், ஹெச் ப்ளஸ்ஸாக சேர்க்கணும். ஸோ இந்த பக்கம் ஹெச் ப்ளஸ்ஸாக சேர்க்குறேன். நாலு ரெண்டு எட்டு இருக்குது. ஸோ எட்டு ஹெச் ப்ளஸ்ஸாக சேர்க்குறேன். அடுத்தது எம்என்னோட ஆக்சினேட்டரை என்ன பாருங்க. இங்கே எம்என்னோட ஆக்சினேட்டர் என்ன பாருங்க, இதே தானே இது, இதுல இருந்து தானே இது கொண்டு வரும். இப்போ ப்ளஸ் செவன், இங்கே ப்ளஸ் டூ, ப்ளஸ் செவன்லேருந்து ப்ளஸ் டூ குறைஞ்சிருக்கு. அப்போ குறைஞ்சிருக்குன்னா என்னது? ஆக்சிஜன் ஒடுக்கம் அடைஞ்சிருக்கு. ஆக்சிஜன் ஒடுக்கம் அடைஞ்சிருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? கெயின் ஆஃப் எலக்ட்ரான்ஸ், எலக்ட்ரான்களை ஏற்றுக்கொண்டிருக்கு. அப்போ எவ்வளோ டிஃப்ரென்ஸு? அஞ்சா? அதை அஞ்சு எலக்ட்ரானா இந்த பக்கம் சேர்த்துடணும். எப்பவுமே நமக்கு இந்த எலக்ட்ரானை போடுறப்ப இந்த பக்கம் அஞ்சு எலக்ட்ரானை போடுறதா அல்லது இந்த பக்கம் போடுறதான்னு ஒரு டவுட் வரும். அப்போ நீங்கள் சிம்பிளாக ப்ளஸ் செவன் அஞ்சு மைனஸு ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் ரெண்டு மேத்ஸை யூஸ் பண்ணியும் போடலாம். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் என்ன யோசிக்கணும்னா ப்ளஸ் செவன் ப்ளஸ் டூ ஆகுது, ஆக்சிஜனேற்ற எண் குறையுது. குறைஞ்சா ஆக்சிஜன் ஒடுக்கம், ஒடுக்கம்னா எலக்ட்ரான்களை ஏற்றல், ஏற்றுக்கிறதுனா இந்த பக்கம்தான். அப்போ இந்த பக்கம் போட்டுடுறேன். ஸோ இது அப்படி மடங்கி இருக்கு, இதை ஸ்ட்ரைட்டாக ஒரு தடவை போட்டுருவா. இப்போ இந்த அரைவினை இருக்குல்ல, இதை நான் இங்கே சால்வ் பண்ணுறேன், சரியா? இப்போ S N two plus S N four plus ஆகுது. இப்போ நம்ம அணுக்களை பார்க்கணும். எஸ்என் எஸ்என் இந்த பக்கமும் ஒன்று அந்த பக்கம் ஒன்று கரெக்டாக இருக்குது. இந்த பக்கம் ரெண்டு ப்ளஸ் இருக்குது, இந்த பக்கம் ஃபோர் ப்ளஸ் இருக்குது. சார்ஜையும் நம்ம பேலன்ஸ் பண்ணணும். சார்ஜ் வேறு வேறு இருக்குது. அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணணும்? டூ ப்ளஸ் ஃபோர் ப்ளஸ் ஆகுது. அப்போ என்ன ஆகுது? ஆக்சிஜனேற்ற எண் அதிகமாகுது. அதிகமாச்சுன்னா ஆக்சிஜனேற்றம், ஆக்சிஜனேற்றம்னா எலக்ட்ரானை இழத்தல். அப்போ எவ்வளோ டிஃப்ரென்ஸு ஆக்சிஜனேற்ற எண்ணில்? ரெண்டு எலக்ட்ரான், ரைட்டா? நாலுக்கும் ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் ரெண்டு. இந்த ரெண்டு எலக்ட்ரான் இந்த பக்கம் போடுறதா இந்த பக்கம் போடுறதா, அதுக்கு தான் சொன்னேன். இது ஆக்சிஜனேற்ற எண் அதிகமாயிருக்கு. அதிகமாச்சுன்னா ஆக்சிஜனேற்றம், ஆக்சிஜனேற்றம்னா எலக்ட்ரான்களை இழத்தல், இழத்தல்னா நம்ம இந்த பக்கம் போடணும். ஸோ ப்ளஸ் டூ எலக்ட்ரான் போட்டுறோம்.
புரியுதா இது எப்படி போட்டேன்னு? இப்போது இந்த ஈக்குவேஷனையும் இந்த ஈக்குவேஷனையும் நீங்கள் கம்பேர் பண்ணணும். நம்ம கிட்டத்தட்ட கடைசி இதுக்கு வந்துட்டோம். என்னன்னா இது எவ்வளோ எலக்ட்ரான்களை ஏற்றுக்கொள்கிறதோ அதே அளவு எலக்ட்ரான்களை தான் இது இழக்கும். இல்லைன்னா இப்படி சொல்லலாம், இது எத்தனை எலக்ட்ரானை இழக்குதோ அத்தனை எலக்ட்ரான்களை தான் இது ஏற்றுக்கொள்ளும். ஸோ எப்படி சொன்னாலும் இந்த எலக்ட்ரான்கள் சேமாக வரணும். ஆனால் இங்கே ரெண்டு இருக்குது, இங்கே அஞ்சு இருக்குது. என்ன பண்ணலாம்? இந்த ரெண்டால் இங்கே பெருக்கலாம், இந்த சமன்பாட்டை ஃபுல்லாக. இந்த அஞ்சால் இந்த சமன்பாட்டை ஃபுல்லாக பெருக்கலாம். ஸோ இந்த சமன்பாட்டை நான் அஞ்சால் பெருக்கிறேன். என்ன வரும்? எஸ்என் அஞ்சு எஸ்என் டூ ப்ளஸ் கிவ்ஸ் அஞ்சு எஸ்என் ஃபோர் ப்ளஸ் ப்ளஸ் பத்து எலக்ட்ரான். கரெக்டாக? இதை ஈக்குவேஷன் ஒன்றுன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த டோட்டல் சமன்பாட்டை நம்ம என்ன பண்ணணும்? ரெண்டால் பெருக்கணும். இங்கே இருக்கிற ரெண்டால் பெருக்கணும். கரெக்டாக? பெருக்கணும்னா என்ன வரும்? டூ இங்கே இருக்கிற எழுதுகிறேன், M N O four minus plus இதை டூவால் மல்டிப்ளை பண்ணால் சிக்ஸ்டீன் ஹெச் ப்ளஸ் ப்ளஸ் இதை டூவால் மல்டிப்ளை பண்ணால் டென் எலக்ட்ரான்ஸ் கிவ்ஸ் இதை டூவால் மல்டிப்ளை பண்ணால் டூ எம்என் ப்ளஸ் டூ, இதை டூவால் ம மல்டிப்ளை பண்ணால் two four are eight H two O. So இது வந்து செகண்ட் ஈக்குவேஷன். கரெக்டாக? இதை வந்து ஃபைவால் மல்டிப்ளை பண்ணிட்டோம், இதை வந்து டூவால் மல்டிப்ளை பண்ணிட்டோம். மல்டிப்ளை பண்ணதுனால இந்த எலக்ட்ரான்ஸோட நம்பர் ஈக்குவல் ஆகிடுச்சு. இழந்த எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை is equal to ஏற்றுக்கொண்ட எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை. இப்போ இந்த ரெண்டு சமன்பாட்டையும் நம்ம ஆட் பண்ணணும். அப்போ இந்த சமன்பாட்டை நான் இங்கே எழுதுகிறேன். என்ன எழுத போகிறேன்? Five S N two plus gives five S N four plus plus ten electrons. So இது ஒன்றாவது சமன்பாட்டை எழுதிட்டேன். இப்போ ரெண்டு சமன்பாட்டையும் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணுறப்ப பொதுவாக ரெண்டு சைட்லேயும் இருக்கிற பத்து எலக்ட்ரானை நம்ம கேன்சல் பண்ணிடலாம். கரெக்டாக? மிச்சத்தை ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணால் என்ன வரும்? இங்கே ரெண்டு எம்என்ஓ ஃபோர் மைனஸ் இருக்குது, ப்ளஸ் முதல்ல இந்த இதெல்லாம் எழுதிடலாம். அஞ்சு எஸ்என் டூ ப்ளஸ் இருக்குது, ப்ளஸ் சிக்ஸ்டீன் ஹெச் ப்ளஸ் இருக்குது. வேறு யாராவது இருக்காங்களா இந்த பக்கம்? இல்லை. கிவ்ஸ் ஃபஸ்ட்டு எம்என் எழுதினால எம்என் அவரே எழுதிடுவோம், எம்என் ப்ளஸ் டூ. அடுத்தது plus five S N four plus plus eight H two.
ஸோ இந்த பக்கம் மூணு பேர் இருக்காங்க எழுதிட்டோம், இந்த பக்கம் மூணு பேர் இருக்காங்க எழுதிட்டோம். ஆனால் ஒரு ஆர்டரில் எழுதிட்டோம். நீங்கள் எப்படி எழுதினாலும் மார்க் கொடுப்பாங்க. பட் ஒரு ப்ராப்பராக அழகாக எழுதணும்னா இது மாதிரி எழுதினா தான் நல்லாயிருக்கும். ஸோ இதுதான் அயனி எலக்ட்ரான் முறையில் சமன் செய்யப்பட்டுள்ள சமன்பாடு. உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you.